வணக்கம் அவர்களே. பாரிஸில் வந்து மிகப்பெரிய ஒரு கொள்ளை அடிக்கப்பட்டிருக்கின்றது. எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னால், பது பாரிஸில் பதினாறாம் வட்டாரத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அஞ்சு பேர், அதாவது பதினெட்டுலேருந்து இருபது வயசு மதிக்கத்தக்க ஐந்து பேர் கொண்ட குழு ஒன்று தான் எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு அந்த ஐந்து பேரில் ஒரு ஆளை வந்து ஒரு ஃபேக் டெலிவரி பாயாக செட் பண்ணியிருக்கிறார்கள். செட் பண்ணி போட்டு பதினாறாம் வட்டாரத்தில் இருக்கிற ஒரு லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்டை குறிவைத்திருக்கிறார்கள். அங்கே போயிட்டு வந்து அந்த ஃபேக் டெலிவரி காய் வந்து என்ன செய்திருக்காங்கன்னு சொல்லி சொன்னால், ரிங் டோரை வந்து ரிங் பண்ணியிருக்கார். அப்போ அந்த ஓனரும், அந்த வீட்டு ஓனர் வந்து நாற்பத்தொம்பது வயது, அவருக்கு முப்பது வயதில் மனைவி இருக்குது. அப்போ நாற்பத்தொம்பது வயது கணவர் வந்து சந்தேகம் இல்லாமல் டோரை திறந்துட்டார். திறந்த உடனே வந்து டெலிவரி கை அவரை உள்ளே தள்ளி மிச்ச நாலு பேரும் உள்ளே போயிட்டாங்க. அதுக்கு பிறகு கழுத்தில் கத்தியை வச்சு, ஒய்ஃபின் கழுத்தில் கத்தியை வச்சுட்டு லொக்கரை வந்து ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ஒரு லொக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்க அங்கே வந்து மிகப்பெரிய அளவில் பெறுமதியான ஜுவல்லரிஸ், வாட்சுகள், ஹேண்ட்பேக்குகள், ரெண்டு ஐஃபோன் பதினைந்து கடைசியாக வந்தது, இப்படி எல்லாமே இருந்திருக்கிறது. அப்படியே ஃபுல்லாக சுருட்டி கட்டி கொண்டு அவங்க வந்து போயிட்டாங்க. அவங்க போனதுக்கு பிறகு தான் வந்து என்ன விக்டிம் என்ன செஞ்சிருக்கான்னு சொல்லி சொன்னால், உடனே போலீஸுக்கு அறிவிச்சிருக்கின்றார். உடனே போலீஸ் வந்து நல்ல காலம் என்னென்னு சொல்லி, இவன் ரெண்டு ஐஃபோனை திருடிட்டு போனால் தான் இவன் விட்ட போல. அந்த ஐஃபோனில் ரெண்டில் ஒன்று வந்து ஒன்றில் இருந்திருக்கு. அதில் இந்த சிக்னலை வச்சுக்கொண்டு லொக்கேட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ லொக்கேட் பண்ணி அதுக்கு பின்னாலேயே போய் கொண்டிருக்க ஒரு பஸ்ஸில் ஹூடி போட்ட ரெண்டு பேர் வந்து பின்னுக்கு பின் பேக் சீட்டில் வந்து இருந்து போயிருக்கணும். அது அவன் ரெண்டு பேரில் ஒரு ஆண்ட பாக்கெட்டில் அந்த ஃபோன் இருந்திருக்குது, ஐஃபோன். அதை வச்சுக்கொண்டு அந்த ரெண்டு பேரையும் வந்து அந்த போலீஸை உடனே கைது செய்கிறாங்க. அதுக்கு பிறகு மிச்சமாக இருக்கிற மூன்று பேரும் தேடி போய்க்க தான் ஒரு காரில் வந்து போய் காரை மறிக்கிறாங்க செக் பண்ணுறதுக்கு. அந்த கார் நிற்காம ஓடுது. அப்போ அதை கலைச்சி கொண்டு போய் ஒரு கட்டத்தில் காரை விட்டுட்டு அவங்க வந்து இறங்கி ஓடிடுறாங்க. அப்போ காரில் போய் செக் பண்ணால் அந்த ஜுவல்லரிக்குரிய ஜுவல்லரி அடித்த ஜுவல்லரின்ற பாக்ஸும் அந்த வாட்சும் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதுலேயும் ஒருத்தர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட மொத்தமாக ஏழு லட்சம் பெறுமதியான ஜுவல்லரி வந்து இதில் திருடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. முக்காவாசி மீட்டிருக்கிறார்கள்னு சொல்லி போலீசார் அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் மேலும் விசாரணை தொடருதுன்னு சொல்ல ரெண்டு பேர் இன்னும் அதில் ஓடிட்டாங்க. அவங்கள்ட்ட என்னென்ன இருக்குன்னு தெரியல. இந்த விசாரணை இப்படி தான் போய் கொண்டிருக்கிறது. கவனமாக இருங்கள். பிரான்ஸ் பாரிஸை பொறுத்த வரைக்குமே வந்து குற்றங்களோட எண்ணிக்கை வந்து குறையிற மாதிரியே இல்லை. போக போக ஒவ்வொரு வருஷம் அதிகரித்து கொண்டே போகுது. மற்றது காரணம் உங்களுக்கு வரைய தெரியும். பதினெட்டுலேருந்து பத்தொன்பது இருபது வயசு பதினேழு வயசுக்காக தான் இது எல்லாமே வடிவாக செய்கிறாங்க. முந்தி கஷ்டத்துக்கு இதுக்கெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க, அது கொஞ்சம் கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரி இருந்தால் சின்ன சின்னதாக இருந்தது. இப்போ அப்படியெல்லாம் இல்லை. இப்போ ஆர்கனைஸ் பண்ணி பிளான் பண்ணி ஒரு மாஃபியா ஒரு கேங் ஸ்டைலில் வந்து அவன் வேலை செய்கிறாங்க. அதுக்கு அவன் முழு நேரமாக அதுக்காண்டி பயிற்சி எடுத்து வேலை செய்கிற மாதிரி தொடங்கிட்டாங்க. அப்போ இது வந்து மிகப்பெரிய பெரிய இதுகளை வந்து கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு, அதாவது பெரிய திருட்டுகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் அப்படின்னா கவனம். நன்றி.